நடிகை அனுஷ்கா ஷெட்டிக்கு இப்படி ஒரு அரிய வகை நோய் இருக்கிறதா? இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பாகுபலி படத்தில் தனது கதாபாத்திரத்துக்காக நன்கு அறியப்பட்ட அனுஷ்கா ஷெட்டி அரிய வகை சிரிப்பு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த சிரிப்பு நோய் சூடோபுல்பார் பாதிப்பு என்று அழைக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இது எதிர்பாராத மற்றும் கட்டுப்பாடற்ற சிரிப்பு அல்லது கண்ணீரில் வேறுபடுகிறது. சிரிக்கும்போது பதினைந்திலிருந்து இருபது நிமிடங்களுக்கு அவரால் சிரிப்பை நிறுத்த முடியாது. சில நேரம் தரையில் உருண்டு கூட சிரித்திருக்கிறாராம். இதனால் படப்பிடிப்பை நிறுத்தியிருக்கிறார்கள். இப்படி ஒரு விஷயமும் நடந்திருக்கிறது என்றும் பகிர்ந்துள்ளார். அது மட்டுமல்லாது சூடோபுல்பார் விளைவு பதினைந்திலிருந்து இருபது நிமிடங்களுக்கு இருக்குமாம். இது திடீர் சிரிப்பு அல்லது கண்ணீரையும் வரவழைக்குமாம். மற்றொரு பக்கம் சிரிப்பு பொதுவாக ஒரு சிறிய விஷயத்தில் ஏற்படுகிறது. எனவே உணர்ச்சிபூர்வமான எதிர்வினைகள் அதிகமாக இருக்கும் என்றும் அனுஷ்கா கூறினார். சிரிப்பு நோய் உள்ளவர்கள் சிரித்தால் மற்றவர்களுக்கு இது வேடிக்கையாக தெரியாததால் அவர்கள் சங்கடப்படலாம். மனதை வேறொரு விஷயத்தை நோக்கி நகர்த்துதல் மற்றும் தோள்பட்டை கழுத்தை சுற்றியுள்ள தசைகளை தளர்த்துவதும் சிரிப்பை கட்டுப்படுத்த உதவுமாம். இந்த ஒரு விஷயம் கேட்டு பல ரசிகர்களும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.